இறங்குடி வெண்ணமவளே, ஆபீஸ் வந்துருச்சு. என்ன ஆபீஸ்க்குள்ளேயே வண்டி ஓட்டிக்கிட்டு போவேன் நினைச்சியோ?
எங்க ஆபீஸ்ல ஆளே இல்லைங்க. ஆள் இல்லாத இடத்துல டீ கடை போட்ட மாதிரி யாருக்குங்க நம்ம டீ ஆத்த போறோம்?
ம், உன் மருமவளோட அப்பனுக்கு.
ஆத்தே, அடமலை விட்டாலும் தொணமலை விடாதுன்ற கதைய இந்த நசனாரை போட்டு பாடா படுத்தி எடுக்கிறேன். சொத்தை எழுதி கொடுக்காம விட மாட்டான் போல இருக்கே சண்டோட பையன். ஐயோ, ஆபீஸ்க்கே கூட்டிட்டு வந்துட்டானே.
ம், இங்க அந்த பையன் இருக்கான், அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
எங்க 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 இப்ப கூட யோசிச்சு பாருங்கங்க.
நான் ஒரு தடவை முடிவு பண்ணுனா யாரு பேச்சையும் கேட்க மாட்டேன்.
அடுபாவி, நீ யார் பேச வேணாலும் கேளு, கேட்காம போய் தொலை. ஆனா கட்டுன பொண்டாட்டி ஏன் பேச்ச கேட்டு தொலைடா, ஏன் பேச்ச கேட்டு தொலைடா.
எப்பா
சொல்லுங்க.
ஆபீசர் உள்ள இருக்காங்களா?
ஆபீசர் உள்ள இருக்காங்க. மனு கொடுக்கறதுக்கு இது ஒண்ணும் கலெக்டர் ஆபீஸ் கிடையாது. மனு கொடுக்கறதா இருந்தா கலெக்டர் ஆபீஸ் போங்க. முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
ஓ, என்ன பார்த்தா என்ன மனு கொடுக்க வந்த மாதிரியா இருக்கு?
பின்ன என்னய்யா? சட்டையும் ஆளும் துணியும். ஆ? போயா. புள்ளைங்க கழட்டி விட்டுட்டாங்க. என் பொண்டாட்டி மண்டைய போட்டுருச்சு. தனியா பிஎஸ் பணம் ஓபிஏ பணம்னு சொல்லிட்டு கேட்டு எழுதி வருவீங்க. அதானே?
யோ கோடீஸ்வரன்யா.
எந்த கோடிக்கு? தெரு கோடிக்கா?
தான் சொன்னேன், இந்த துணியை மாத்தி தொலைங்க மாத்தி தொலைங்கன்னு. கேக்குறீங்களா ஒன்னா? இது என்னமோ அழகா இருக்கிற துணி மாதிரி, என்னமோ அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி தான் இதை போட்டுக்கிட்டு திரியுறீங்க.
சம்மந்தி சம்மந்தி.
ஆத்தே ஆத்தே, ஆனா ஊனா அதுலயே கைய வைக்கிறான்.
யோ, எனக்கு எந்த துணி போடணும்னு எனக்கு பிடிச்சா போதும், உனக்கு பிடிக்கணும்ன்ற அவசியம் இல்ல, சரியா? எனக்கு பிடிச்சிருக்கு, நான் போட்டுட்டு வரேன். ஆபீசர் உள்ள இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
ம், இருக்காரு, போங்க.
வந்துட்டான் இப்பதான். என்ன அப்படியே நின்னுகிட்டு இருக்க, வா.
ஏங்க
இந்த போனை எங்க வச்சேன்?
ஆபீசர் ஓடிட போறாரு, வாங்க மணி ஆயிருச்சு போவா. அங்கே நின்னுக்கிட்டு என்ன பண்றீங்க?
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. சரியால இருக்கு. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா முதல்ல சொத்து எழுதி வாங்கியிருக்கலாமே. பாலா போன மூளைக்கு பிச்சை எடுத்தா தானே புரியுது.
அண்ணி, எல்லா மடிப்பு கரெக்டா இருக்குதானே அண்ணி? உண்மையா சொல்லணும்னா மகா, நீ சூப்பரா சேலை கட்டுறதா இருக்கட்டும் சரி, இந்த மேக்கப் பண்றதா இருந்தாலும் சரி, நீ நல்லா பண்ணுவ. இதுல யாரும் உன்னை குறை சொல்ல முடியும்? யாரும் உன்னை அடிச்சுக்க முடியும்? நானே இந்த சேலையை கட்டியிருந்தேனா கூட இப்படி கட்டியிருக்க மாட்டேன். ஆனா நீ நல்லா இதாக கட்டியிருக்க.
அம்மா, ஒட்டியான வயிற்ற இது பிடிக்கிற மாதிரி இருந்தா சொல்லுமா, லூசு பண்ணி விட்டுறலாம்.
இல்லைங்கம்மா, கரெக்டா இருக்கு. நல்லா லூஸா தான்க்கா கட்டியிருக்கேன்.
அப்பா பாப்பா பாப்பா, குளிச்சாச்சு. சேலை துணியெல்லாம் இங்க இருக்கா அந்த ரூம்ல கிடக்கா? ஏண்டியம்மா, நம்மளோட துணியெல்லாம் அங்க ரூம்ல இருக்கு, இங்க என்ன வந்துகிட்டு இருக்கிறவ? துணி எதுவும் இங்க எடுத்துட்டு வந்தீங்களோன்னு நினைச்சேன். அங்க அந்த தம்பிங்க எல்லாம் உட்கார்ந்து இருந்துச்சுங்க அந்த ரூம்ல. அதான் போக வேண்டியதானே, யார் என்ன சொல்றா? எல்லாம் பயலுக தானே, போய் பே எடுத்துட்டு வர வேண்டியதானே. ஐயோ போங்கக்கா. ஆம்பளை பசங்களா உட்காந்துருக்குதுங்க, போயிட்டு துணி எடுக்கிறேன்னு சொல்ல முடியுமா? வாங்கக்கா. இவ ஒருத்திடா புள்ளையே தலைக்கு மேல வளர்ந்துட்டா, இப்பதான் பயந்துகிட்டு திரியிற. இரு வாரேன்.
நீ தலைக்கும் நான் விக்கு மாதிரி வச்சு அப்படியே பின்னி பூ மாதிரி வச்சு எல்லாம் ரெடி பண்ணிடவா? ஏன் நீ இந்த முடியோட? வேணாம் மகா, இப்படியே இருக்கட்டும். ஏன் நீ விசேஷத்துக்கு வரவங்களாம் எதுவும் நினச்சிக்குவாங்க. நீ ஒரு முடியெல்லாம் வச்சு ஏதோ பின்னி இருக்கலாம்னு நினைக்க மாட்டாங்க. எனக்கு இப்படியே இருந்தாலே நல்லா இருக்கு. அந்த மாதிரி விக்கெல்லாம் வச்சோம்னா அதுக்கப்புறம் என்னை அடையாளமே தெரியாது உங்கள் அண்ணனுக்கே. எங்கள் அண்ணனுக்கு தெரியாட்டி போகட்டும், இன்னைக்கு நீங்கள் அழகாக இருக்கணும். அதனால முடி இருக்கு, ஜவுரி முடி வச்சு பின்னி விட்றேன். என் மகா அதெல்லாம் வேண்டாம் மகா, அசிங்கமாக இருக்கும் மகா, இப்படியே இருக்கட்டும். போங்க நீ, பார்க்குற நாலு பேர் சிரிப்பாங்க. இருங்க, அந்த ஜவுரி முடிய அந்த மேக்கப் பொருளோட வச்சேன், அது எங்கே இருக்குன்னு பார்த்து எடுக்கிறேன். சொன்னா கேளு மகா, அதெல்லாம் வேண்டாம். கம்முன்னு இருங்க, பின்னி பூ வச்சாதான் அழகா இருக்கும்.
ஆமாய்யா, என்ன பண்றது, அவன் கூட பேரும் கூத்து. அதுவும் இல்லாம இது மல்லிகா அக்கா அவங்க அம்மா வீட்டுல சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வராங்களாமா. வண்டி அங்கேயே நின்றுமாமா. இங்க அவங்க கொண்டு வர சாப்பாடெல்லாம் தூக்கிட்டு வரணும்னு சொன்னாங்க. வந்தோடனே போன் அடிக்கிறேன்னு இருக்காங்க. நம்ம போய் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவோம். ஆ சரிப்பா. எங்க ஆறுமுகண்ணனையே காணோம்? அவங்க தான் இன்னும் அங்க இருந்து வரவே இல்லையே. இந்த பிள்ளைங்களும் பாருங்கிட்டு ஒருத்தரையும் காணோம். ஒருவேளை அக்கா அந்த அண்ணனை விடாம முந்தானியில முடிச்சு வச்சிருக்காங்களோ என்னவோ. அண்ணன் ஊட்டிக்கு வந்ததே ஜாலியா இருக்கிறதுக்கு தான். அதுலயே துண்டு விழுந்துருச்சுன்னா அண்ணன் கோவத்துல கொந்தளிக்க போகுது.
விசேஷ வீடு எப்படியும் பூ வாங்குவாங்க, பூவை கொடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். ஏங்கப்பா நீங்க தானே மகா வீட்டுக்காரு?
ஆ ஆமாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்ப்பா. எங்க மகா
எல்லாம் உள்ள இருக்காங்க.
விசேஷத்துக்கு வந்தீங்களா?
ஆமாங்கக்கா.
சரி சரி, பேசிட்டு இருங்க பேசிட்டு இருங்க. அத்தை உள்ள இருக்காங்களா?
ஆ எல்லாம் உள்ளதான் கிளம்பிட்டு இருக்காங்க.
ராசமாக்கா, ராசமாக்கா.
ஐயோ வேலை ஊருப்பட்டது கிடக்குது, யாருன்னு தெரியலையே.
இருங்கம்மா வாரேன். வாங்க வாங்க, பொறுமையா வாங்க. ஊர்ல எல்லாம் மழையாங்க?
இல்லைங்கக்கா, வெயில் தான்.
ஆமாங்க, எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷமுமே ஊட்டியில மண்டை காயுதுங்க. இங்க எங்களாலே வெயில் தாங்க முடியல, கீழே எல்லாம் பிளைன்ஸ்ல எப்படித்தான் வெயில்ல இருக்கீங்களோ என்னவோ போங்க.
ஆமாங்கக்கா, இந்த வருஷம்லாம் சரியான வெயில் தான்.
நீங்க திண்டுக்கல் தானே?
ஆ ஆமாங்கக்கா.
சரி சரிங்க. என் கொழுந்தியா வீடு கூட மதுரை தான். நாங்க எல்லாருமே ஊருக்கு போகும்போது அந்த வழியில தான் போவோம்.
ஓ சரிங்கக்கா.
அட பூக்காரி
வாங்கக்கா, விசேஷத்துக்கு என்னையெல்லாம் கூப்பிடல பாத்தீங்களா?
இல்லடி அம்மா, வேலை அதிகம். அதுவும் இல்லாம நீ தான் மூணு வாரமா வரவே இல்லையே, அப்புறம் எப்படி நான் சொல்றது?
சரி சரி, விசேஷத்துக்கு சரியா வந்துட்டேன். பூ வாங்குறது.
அட வேணாண்டி அம்மா, பூவெல்லாம் வாங்கி கட்டி இருக்குது.
என்னக்கா நீங்க பூக்காரி நான் இருக்கும்போது வேற ஒருத்தட்ட வாங்கிட்டீங்க பாத்தீங்களா?
அட அப்படி இல்லம்மா, எல்லாரும் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பூ வாங்கினா கட்டுப்படி ஆகாதுல. அதான் மேட்டுப்பாளையத்திலே நேத்து உங்க அப்பா போய் பூ வாங்கிட்டு வந்துட்டாரு. ராத்திரி எல்லாரும் கட்டிட்டாங்க. அந்த பூ இருக்குமா? பூ இல்லைன்னா கூட வாங்குவேன். பூ இருக்குமா?
சரிக்கா, விசேஷ விடாச்சே பூ வாங்குவீங்கன்னு பார்த்தேன். சரிக்கா, சரி பாருங்க, வாரேன்.
விசேஷம் முடிச்சுட்டு போகலாம் இரு. நான் கொஞ்ச நேரத்தை சம்மந்தி வீட்டுல இருந்து வந்துருவாங்க, கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு ஆரம்பிச்சிருவோம். இரு, இருந்து சாப்பிட்டு போவ.
விசேஷம் ஆரம்பிக்க இன்னும் மணி இருக்குல்ல, எப்படியும் நான் அதுக்குள்ள இந்த இருக்கிற பூவை இருக்கிறவங்கள்ட்ட வித்துப்புட்டு வந்துடுறேன். இருந்து சாப்பிட்டுட்டு தான் போவேன்.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
அப்புறம் என்ன, உங்க மாப்பிள்ளை பேண்ட் சட்டையே என்ன இப்படி போட்டிருக்காரு? ஒரு நல்ல பேண்ட் துணி கூட எடுத்து கொடுக்க முடியலையா உங்களுக்கு? ஊர்ல அம்புட்டு வசதி அப்படி எப்படி நீங்க பாக்குறதுக்கு என்ன இப்படி துணி போட்டிருக்காரு?
ஏன் சட்ட துணி போட தானே செஞ்சிருக்காரு, போடாமையா இருக்காரு. இந்த காலத்துல எல்லாம் பேண்டை கிழிச்சு கொடுத்து திரியிறாங்க, நல்லா தானே போட்டிருக்காரு, அந்த துணிக்கு என்ன?
வசதியான ஆளு நீங்க, ஒரு சட்டை துணி கூட ஒழுங்கா போட்டுக்க முடியலையேன்னு தான் கேட்டேன். சரி நான் வாரேன்.
மகா மகா மகா, என்னம்மா கிளப்பி விட்டுட்டு தானே இருக்கேன் அண்ணி. இங்க வாடி முதல்ல. என்னம்மா டி, உன் புருஷனுக்கு ஒரு நல்ல துணி போட்டுட்டு வர முடியாதா? அந்த பூக்காரி வந்துட்டு உன் மாப்பிள்ளை அம்புட்டு வசதி இம்புட்டு வசதின்ற ஒரு நல்ல சட்ட துணி கூட இல்லாம வந்திருக்காரு, ஏன் ஒரு வாங்கி கொடுக்கறது கூட முடியலையான்னு கேக்குறாங்க என்னைய. ஏம்மா துணியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்குமா, இன்னும் போயிட்டு அங்க கட்டு சோறுல தூக்கிட்டு வரணும்ல, அதெல்லாம் தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் போட்டுக்கிறேன்னாரு. பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்காதடி, இப்ப மாட்டாம அவங்களாம் வரும்போது மாட்டிக்கிட்டு இருப்பாங்களா? நாங்க பீரோல துணி வச்சிருக்கேன், அந்த துணி எடுத்து மாப்பிள்ளை கிட்ட கொடுத்து முதல்ல மாத்த சொல்லு. பாக்குறவள நாக்க மேல பல்ல போட்டு பேசிக்கிட்டு இருக்காளுங்க, ஏதோ ஒண்ணுக்கு இல்லாம வக்கு இல்லாத குடும்பத்தை கட்டி கொடுத்த மாதிரி. ஏம்மா அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ முடியாது, நமக்காக தான் நம்ம வாழணும். எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் உடனே மாத்திக்க போறாரு. வேஷ்டி சட்டையை மாத்திக்கிட்டு இங்க இருந்து அங்க போய் பைய இதுல தூக்கிட்டு வருவாரு, அழுக்காவாதா? சொல்றது கேளு. உள்ள உங்க அண்ணனுக்கு எடுத்த பேண்ட் சட்டையெல்லாம் இருக்கும், வேஷ்டி சட்டை இருக்கும், எது வேணுமோ மாப்பிள்ளைய எடுத்து போட சொல்லு, சரியா? போ. சபா சரிம்மா. ஐயோ ஐயோ ஐயோ, எங்க கூட்டிட்டு வந்து நிறுத்திருக்கான் பாரு. ஐயோ.
சொல்லுங்க ஐயா, என்ன வேணுங்க? எங்க இது எங்க குடும்பத்து சொத்து பத்திரம். சரி, இந்த சொத்துல வந்து எனக்கும் என் தம்பி குடும்பத்துக்கும் பங்கு இருக்குங்க. ம் சரிங்க. என் தம்பி குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவனோட மனைவியும் என் தம்பியும் இப்போ உயிரோட இல்லை. இப்போ அவங்க மூணு பிள்ளைங்களையும் நாங்கள் தான் வ பார்த்துக்கிட்டோம், எல்லாமே பண்ணணும். இப்போ அதில் என்ன ஆகி போச்சுன்னாங்க, இப்போ சொத்தை பிரித்து கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு வயசு வந்தோடனே பிரித்து கொடுக்குறோம்னு சொல்லி நாங்கள் அப்பயே வந்து பஞ்சாயத்தில் பேசினோங்க. அந்த மாதிரி அதுங்களை பார்த்து எல்லாமே பண்ணணும் நாங்கள். இப்போ பெரியவனுக்கும் சின்னவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ கடைசி குட்டி மட்டும்தான் இருக்கா. இப்போ இந்த சொத்தை அவங்களுக்கு பிரித்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணி தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். சரிங்க, இப்போ அவங்க வந்திருக்காங்களா? இல்லைங்க, இப்போ அவங்க வர முடியல, தவிர்க்க முடியாத சூழ்நிலை. அதுக்கு முன்னாடி பத்திரத்தை வந்து அவங்க பேர்ல மாற்றி எழுதி வச்சுட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் கையெழுத்து போட்டு மற்றதை ஆக வேண்டிய வேலையை பார்த்துக்கலான்னு வந்திருக்கோங்க. சரி, பத்திரத்தை கொடுங்க. இந்தாங்கய்யா, இதுதான். இதுல இப்போ மொத்தமா எவ்வளவு சொத்து பத்து இருக்கு உங்களுக்கு? மொத்தம் பத்து ஏக்கருங்க. அதுல வந்து அவங்களுக்கு அஞ்சு ஏக்கர், எங்களுக்கு அஞ்சு ஏக்கர்னு சொல்லி இருந்துச்சு அப்பயே. அதுக்கப்புறம் அது போக வந்து வீடு இருக்குதுங்க.
இது வீட்டை எழுதி கொடுக்க போறீங்களா? இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன பைத்தியம் முடிச்சுக்கிச்சா?
எனக்கு பைத்தியமும் பிடிக்கல, ஒரு வெங்காயமும் பிடிக்கல. நான் முடிவு பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு தானே இந்த வீட்டில் சொத்து இருக்கு, பங்கு இருக்கு.
பாருங்க, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் இப்ப எந்திரிச்சு போயிருவேன்.
ஓ, யார் உன்னை வேண்டானா? இப்போ நான் என்ன உக்காருன்னு சொன்னேனா? போடி போ, நீ இங்கிட்டு போ, நான் அங்கே போறேன்.
எங்க?
உன் மரு மவ வீட்டுக்கு.
ஐயோ படுபாவி பையன் கூட்டிட்டு வந்து சண்டி சிரிக்க வைக்கிறானே, மொத்தத்தை எழுதி கொடுத்துட்டு நடுத்தருவுல நிக்கிறதா?
இப்போ வீடும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பின்னாடி பக்கம் இடம், முன்னாடி வீடு அப்படின்னு இருக்கு. இப்போ வீட்டை வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம். பின்னாடி பக்கம் கொஞ்சம் நிறைய இடம் இருக்குங்க. அதை வேணா அந்த பிள்ளைங்களுக்கு பிரித்து கொடுத்துடலாம். சரிங்க. இப்போ மொத்தமாக நான் எல்லா டாக்குமெண்ட்டையும் வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் மற்ற எதாக இருந்தாலும் சொல்லுவேன். ஆ சரிங்க. இப்போ பாதி சொத்து வந்து அவங்களுக்கு எழுதி தர மாதிரி இருக்குது. ஸோ நான் ஃபுல்லாக வந்து அவங்களோட பேரில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு நான் அந்த டாக்குமெண்ட் உங்களுக்கு தரேன். அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களோட ஒரிஜினல் ப்ரூஃப்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம கரெக்டாக பார்த்து பண்ணிக்கலாம். ஆ சரிங்கய்யா.
ஐயோ மொத்த சொத்தும் போகுதே. ஐயோ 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 வயிறு வாயெல்லாம் எரியுதே ஆண்டவா.
ஐயா இது எத்தனை நாள் அவங்க இதை மாத்துறதுக்கு? ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கழிச்சு வாங்க, வாங்கிக்கலாம். இங்கேயே உக்காந்துருக்கட்டுங்களா இல்லை போயிட்டு வரட்டுங்களா? உங்க வேலை எதுவும் இருந்தால் கூட அதை முடிச்சுட்டு வாங்க. சரிங்கய்யா. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிருங்கய்யா. அவங்களோட பேரு அதெல்லாம் இருக்கா? எங்களோட ரேஷன் கார்டு அதில் ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருக்கோங்க. அந்த பிள்ளைங்களோட பேரும் எங்க ரேஷன் கார்டோட தான் இருக்குது. அதனால அதுல இருக்கிற பேர் தாங்க. ஓ சரி சரி. அந்த பிள்ளைங்க பேர் வந்து சந்தோஷ், உமா, பூமாரி, இது மூணு பேரும். ஓ இந்த கடைசியில இருக்க மூணு பேரு. ஆமாங்க. சரிங்க, பார்த்து பண்ணிக்கலாம்.
ம் இந்த ஆளுக்கு கமிஷன் கமிஷன் கொடுத்து அந்த மாதிரி எழுத வேணாம்னு சொல்லிடுவோமா?
ம் அப்படி மட்டும் பண்ணுன ஒத்த நிமிஷத்துல போன போட்டு உன் மொத்த சோழி முடிச்சிருவேன்.
வாங்க.
என்ன மகா கிளம்பலையா இன்னும்?
ஆ கிளம்புறது இருக்கட்டும், குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை மாற்ற வேண்டியதானே, இதையே போட்டுட்டு இருக்கீங்க.
ஏன் நல்லா தானே மகா இருக்கு.
வர்றவங்க போறவங்கள ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. குளிச்சிட்டிங்கன்னா அந்த துணியை எடுத்து போடுங்க.
அட என்ன அவசரம், நீங்கெல்லாம் கிளம்பி போடுங்க, நான் அதுக்கப்புறம் போட்டுக்கிறேன்.
ஆமாம், இப்பயே பார்க்குறவங்க எல்லாருமே என்ன உன் மாப்பிள்ளைக்கு துணி எடுத்து கூட முடியலையே, எதுக்கு இப்படி ஒரு துணியை போட்டுட்டு இருக்காருன்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இப்பயே நீங்கள் அதை எதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, போய் மாற்றுங்க.
ஆள் என்ன சொன்னா என்ன மகா, நம்ம நமக்காக தான் வாழணும், அடுத்தவங்களுக்காக வாழணுன்ற அவசியம் இல்லை.
நமக்காக வாழலாம் தான், அதுக்குன்னு நாலு பேர் வந்திருக்கும் போது இப்படி இருந்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? ம் போங்க.
சரி, ஆ எந்த துணியை போட்டுக்க?
ம் அந்த ப்ளூ கலர் ஷர்ட் இருந்துச்சுல, அதை போட்டுக்கோங்க.
ம் சரி. சந்தோஷ் வாயா, கட்டுச்சோறு கட்டி எடுத்துட்டு வந்துட்டாங்களாமா, எடுத்துட்டு வந்துடுறதுக்கு. ஆ அந்த வாரம்பா. ஆ வண்டி வந்துருச்சு போல இருக்கு, அதை மட்டும் தூக்கிட்டு வந்து வச்சுட்டு துணியை மாத்திக்கவா?
என்ன சொல்றது, போங்க சீக்கிரம் போயிட்டு வாங்க.
சரி சரி, கோபப்படாத, உடனே வந்து மாத்திக்கிறேன்.
ஆளுங்களா வரத்துக்குள்ள சீக்கிரம் மாத்திக்கோங்க, போங்க.
என் கண்ணை பார்த்தா ஐயோ அம்மா, என் ஒத்தட்டை பார்த்தா ஐயோ அம்மா, லகிடி லகிடி ஓ ஓ லகிடி லகிடி. விசேஷத்துக்கு வந்தவங்களோட விட என் துணி தான் சூப்பரா இருக்கும். போக்குறவங்க எல்லாரும் அசந்து போய் கேட்பாங்க.
எருமை எருமை எருமை, சோபல கால வச்சிட்டு இருக்கே நீ. ஐயோ, மங்காத்தா வந்துருச்சடா, ஆட ஆரம்பிச்சிரு நீ. ஒரு வாய ரெண்டு வாய அம்புட்டு காசு போட்டு வாங்கினதுல இப்படி செருப்பு காலோட வச்சு ஆடிக்கிட்டு இருக்கியே. மண் ஆனிச்சுன்னா என்ன பண்றது? எடுத்து போட்டு துவைக்க வாடி முடியாத. துவைக்கிறதுக்கு தான் நீ இருக்கீலம்மா. துவைக்கிறதுக்கு ஆள் இருக்கேன்றதுனால தான் நீ உங்க அப்பனு துணியை போட்டு அலசி அப்படி இப்படின்னு அழுக்கு துணியாக்கி போடுறீங்க. நான் இருக்க வரைக்கும் தானே இந்த கொண்டாட்டலாம். நான் இது மண்டைய போட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் அம்புட்டு தான் உங்க அப்பங்கிட்ட நீ என்ன அடிப்பட்டே சாவ. சாப விடாதம்மா, பெத்த பிள்ளைக்கு சாப விட்டுக்கிட்டே இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் உனக்கு அதே பொழப்பு. இங்க வேணா உன் ஆட்டெல்லாம் செல்லுபடியாகும், போற வீட்டுல பாரு நீ என்ன மிதி வாங்க போறேன்னு. ஆத்தாடி ஆத்தா, இவளை எந்த நேரத்துலதான் பெத்தேனே தெரியல. அம்மாடி அம்மா, முடியலப்பா நமக்கு. ஆள் வளர வளர அறிவு வளரும்னு பார்த்தா மழுங்கிக்கிட்டு தான் போகுது.
ஏண்டி புள்ளைய கத்திக்கிட்டே கிடக்குற எப்ப பார்த்தாலும்?
கத்துற மாதிரி தாண்டி வச்சுக்கிற. என்னடி இது, சேலையை கட்டிட்டு வருவேன்னு பார்த்தா இது என்னடி இந்த துணியை போட்டுக்கிட்டு வர?
ஏன் இந்த துணிக்கு என்ன குறைச்சலு?
ஏ ஆறுமுகம், கல்யாணம் ஆயிடுச்சு, புள்ள பிறந்துருச்சு, இந்த மாதிரி பாவாடை சட்டையை போட்டுக்கிட்டு வந்தா நாலு பேர் பாக்குறவங்க சிரிக்க மாட்டாங்க. என்னடி இது கூத்து?
ஐயோ, நான் சேலைதாயே எடுத்து வச்சேன். இந்த மனுஷன் எங்க கேட்டாரு, நீ இதை போடு இதை போடு, நான் பேண்ட் சட்டை போட்டு வரேன், நம்ம ஊட்டிக்கு போறோம்டி, ஊட்டிக்கு போறோம், அங்கெல்லாம் இப்படித்தான் போகணும் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த ஆளு என்னையே மாத்தி இதையே போட வச்சுட்டதுடி.
பாக்குறவங்கள சிரிப்பாங்கடி முன்ன விட்டு பின்னாடி. லூசுத்தனமா இருக்குது. உனக்கு எனக்கு அம்புட்டு உடம்பெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் என் பிளவுஸ் உனக்கு கரெக்டா இருக்கும். பீரோல ஊர்பட்ட சேலை கிடக்குது, வேணும்னா எடுத்து கட்டிக்க.
இங்க பாரு மீனா, என் பொண்டாட்டி இப்படித்தான் வருவா, சரியா?
ஐயோ, புருஷனையும் பொண்டாட்டி திருத்த முடியாது, என்னமோ பண்ணுங்கப்பா.
சரி நம்ம கிளம்பிட்டாங்க, பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்ணுதுங்கன்னு தெரியல. வாங்க ஒரு எட்டு போய் பார்ப்போம். இதுல என் பையனை என்ன பண்றானே தெரியல.
பசங்களாம் கத்தீஜா வீட்டுல தான் இருக்காங்க. வா.
அடியே, உன்னை விட நான் சூப்பரா இருக்கேன் நானே.
ம், நல்லா தான் இருக்கப்போ.
என்னக்கா சம்மந்தி வீட்டுல இருந்து ஒருத்தரையும் காணோம், வந்துட்டோன்னு போன் பண்ணினோம் அப்பயே.
வருவாங்கம்மா, அங்கிருந்து வர வேண்டாமா?
எம்மா பேசுறதுக்கு பிக்கப் வீட்டுக்கிட்டே கொண்டு போயிடலாமா? நீ முதல்ல அங்க ஏறி ஆடாம இரு, மொத்தம் வாங்கிருவ சொல்லிட்டேன். ஆளு போட்டு சோறு இது கெடட்டும், இரு உன்னை உரிக்கிறேன்.
விடுடி, புள்ளைய போய் எதுக்கு திட்டிக்கிட்டு கிடக்கிறவ, இரு.
வண்டி மேல போற மாதிரி இருந்தா கூட அப்படியே எடுத்துட்டு போயிடலாங்க. சோத்து மூட்டையை நம்ம ரெண்டு பேரும் தூக்கவும் முடியாது, என்ன பண்றது? எங்கடா? இந்த மேல இருந்து ரெண்டு அண்ணன் நடந்து வராங்க.
இந்தா அங்கிட்டுமா, அந்த பாரு பேரிக்காய் மரத்துக்கிட்ட வராங்க.
சரி சரி, வாட்டு வாட்டு வாட்டு. எப்படியோக்கா ஆள் வருது, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேருமே தூக்க வச்சிருவாங்களோன்னு நினைச்சு பயந்துட்டேன்.
அத்தை வாங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்கப்பா, நல்லா இருக்கீங்களா தம்பி? நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க?
நேத்து வந்தோங்கம்மா.
சரியா சரியா.
என்ன நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, மத்தவங்களாம் யாரும் வரலையா?
இல்லைங்கப்பா, நாங்கள் நேரமாக வரணும். ஏன்னா இங்கே வேலை எதுவும் இருக்கும். அஹ் விசேஷத்துக்கு அந்த டைமுக்கு வர முடியுங்களா? நேரமாக இருந்தால் தானே எல்லா வேலையும் பார்க்க முடியும். ஊர்க்காரவெல்லாம் அப்புறமேட்டுக்கு பஸ்ஸில் வரேன் நாங்கள். அதனால தான் நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம். இந்த இதெல்லாம் இறக்கி எடுத்துகிட்டு போகணும்பா.
சரிங்க தான், இறக்கலாம். மாப்பிள்ள நீங்க இருங்க, நான் கூட ஏத்தி இறக்கிறேன். அட இருக்கட்டும் மச்சான், நானும் வாரேன். சாமி அங்க வந்துட்டு இருக்கா. அப்படியே நம்ம நான் எடுத்து உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க கொண்டு போய் அங்க கொடுங்க. அப்புறம் அவர் அங்க வீட்டுக்கிட்ட கொடுக்கட்டும். மாத்தி மாத்தி எடுத்துக்குவோம். ஏன்னா ஒரே ஏதாவது ஒருத்தரை தூக்கிட்டு போனோம்னா கனமா இருக்கும். ஆ சரிங்க மச்சான்.
பார்த்துங்கப்பா, எல்லாம் சூடாக எதுவும் இருக்க போகுது. துணி எதுவும் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தாங்க மச்சான், எடுத்துட்டு போங்க. ஆ சரிங்க மச்சான்.